வணக்கம் அன்பு விவசாய நண்பர்களே, நான் உங்கள் முத்துகுமரன் பேசுகிறேன். நிறைய பேர் இதை ஆச்சரியமாக பார்க்கலாம், பாக்கு மரம் எப்படா இவ்வளோ குட்டியாக இருக்குது, அதுக்குள்ளே வந்து பாலை விட்டு பிஞ்சு விட்டுருச்சு அப்படின்னு பார்க்கலாம். இது ஹைபிரிடு, ஒரு நாலு அடி அஞ்சு அடியிலேயே வந்து உங்களுக்கு பொய் பாலை விட்டு பிஞ்சு விட ஆரம்பிச்சிடும். ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துலேயே உங்களுக்கு காப்பு தெரியும், வருமானம் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நிறைய பேர் இந்த எய்மில் தான் வந்து கருமந்துறையில் பாக்கு செடி நட்டிருக்கீங்க. அப்படி நட்டிருந்தாலுமே அதில் ஒரு சில விஷயங்கள் பண்ணாமல் இருக்கும். அந்த ஒரு சில விஷயங்கள் உங்கள்கிட்ட நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம விவசாயத்தில் எதில் தோற்று போகிறாங்கிறத யாராவது யோசிச்சிருக்கீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்கள். விவசாயம் பண்ணுறோம், விவசாயம் பண்ணுறதுல எதனால் நம்ம தோற்று போகிறோம், எந்த விஷயத்தை தோற்று போகிறோம் அப்படிங்கிறத யாராவது யோசிச்சிருக்கீங்களா? இல்லை. விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா நீர் மேலாண்மை, இன்னொன்று களை மேலாண்மை. எந்த ஒரு பில்லும் இல்லாமல் இருக்கிறதுக்கு பேர் களை மேலாண்மைன்னு சொல்லுவாங்க. நீர் மேலாண்மைங்கிறது ப்ராப்பராக தண்ணி பாய்ச்சணும், எல்லா பயிருக்கும் கரெக்டாக தண்ணி பாய்ச்சணும். இன்னொன்று உரம் மேலாண்மை. உரம் வந்து ரொம்ப முக்கியம். எருவு போடுறோமா, இல்லை இயற்கையாக கிடைக்கிற எருவு போடுறோமா, அப்படி இல்லைன்னா இன்ஆர்கானிக்காக வேதி உரங்கள் கொடுக்குறோமா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக நம்ம இருக்கணும். அது வந்து உரம் மேலாண்மைன்னு நம்ம சொல்லுவோம். இன்னொன்று பூச்சி மேலாண்மை. பூச்சி மேலாண்மைனா இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் இப்போ பாக்கு தோட்டத்தில் இருக்கேன்னா, இந்த பாக்கு தோட்டத்தில் இந்த இலையை பாருங்க, நான் கொஞ்சம் கிட்ட போகிறேன். இந்த பாக்கு தோட்டத்தில் இந்த பயிரில் வந்து செம்பேன் தாக்கியிருக்கு. இந்த குருத்தில் பாருங்க, இலையிலிருந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் அப்படியே வெளுத்து போன மாதிரி இருக்குது. அந்த இலையை உருவும் போது செம்பேன் அட்டாக்கு நல்லாவே தெரியுது. அந்த செம்பேனுக்கு வந்து மருந்தடிக்கணும். இது எல்லாமே நம்ம பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து விவசாயத்தில் ஜெயிக்க முடியும் இல்லைங்களா? இந்த செம்பேனுக்கு என்ன மருந்து அடிக்கணும், அதை பார்த்து எதனால் செவந்து போய் இருக்கு அப்படின்ட்டு நம்ம கேட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து அடிக்கணும். இதெல்லாம் செஞ்சால் மட்டும்தான் விவசாயத்தில் வந்து நம்ம ஜெயிக்க முடியும் இல்லைங்களா? அது யாராலும் மறக்க முடியாத ஒரு விஷயம். இப்போது நான் இருக்கிறது வந்து கரும்புதுறையில் ஒரு ஒரு காடு தான். நம்ம விவசாயி நம்மள்கிட்ட வந்து தொடர்ந்து ஒரு பாக்கு மரத்துக்கு என்ன போடலாம், அதிகமாக ஈல்டு வர்றதுக்கு என்ன உரம் கொடுக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது ஓடி ஓடி வந்து நம்மள்ட்ட கேட்கக்கூடிய ஒரு விவசாயி. அவர் தோட்டத்தில் பாருங்கள், நான் சொன்ன அத்தனை மேலாண்மையும் இருக்குன்னு உனக்கு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நீர் மேலாண்மையாக இருக்கட்டும், களை மேலாண்மையாக இருக்கட்டும், நோய் மேலாண்மை, பூச்சி மருந்து அடிக்கிறதுல எல்லா விஷயத்துலையும் ப்ராப்பராக இருக்கிறதுனால தான் ஒரு நாலஞ்சு வருஷத்துலேயே வந்து அவருடைய சம்பாதிக்கிற அளவுக்கு எல்லாமே மரம் எல்லாமே பாருங்கள் பாலை விட்டு பிஞ்சு விட்டுருச்சு. இந்த வருஷம் அறு அறுவடைக்கு ரெடி ஆகிட்டுறாங்க. அது மாதிரி எந்த ஒரு பயிர்னாலும் திட்டமிட்டு நம்ம செஞ்சால் மட்டும்தான் விவசாயத்தில் நம்ம ஜெயிக்க முடியும். அப்படி நமக்கு திட்டமிட்டு செய்ய முடியல அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும்பொழுது யாராவது கேட்டுனாச்சும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பக்கத்தில் இருக்க மருந்து கடைங்களோ இல்லை உரக்கடையோ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கடைக்கு வாங்க. முத்துகுமரன் அக்ரிமார்ட், கடை எண் ஒன்று, வனவாசி வணிக வளாகம், பகடுப்பட்டு பெரிய ரோடு, கருமந்துறை. மேலும் தொடர்புக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு பூஜ்ஜியம் இரண்டு ஏழு இரண்டு. நன்றி, வணக்கம் விவசாய மக்களே.